Hello friends, welcome to V Sumi's kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பாதாம் அல்வா அளவுக்கு ஈக்குவலான ஒரு அல்வா தான் பார்க்க போகிறோம். இது இப்போ நம்ம செய்ய போகிறது வந்து பலா கொட்டையை வச்சு செய்ய போகிறோம். இந்த பலாப்பழம் சாப்பிட்டுட்டு விதைகள் இருக்கும்ல, அதை வந்து நல்லா அந்த வெள்ளை தோல் எடுத்துட்டு அதை ஊற வச்சு அந்த ப்ரௌன் தோலையும் நல்லா கத்தி வச்சு சுரண்டி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு குக்கரில் போட்டு ஒரு ரெண்டு மூணு விசில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா வெந்து வந்துடும். இப்போ இந்த வெந்து வந்திருக்கிற விதைகளை வந்து பலா கொட்டையை வந்து மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். எனக்கு நான் இதில் போட்டிருந்த விதைகளில் ஒன்றரை கப் அளவுக்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி கிடச்சிது. மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்துட்டேன். ஒன்றரை கப் அளவு கிடச்சிருக்குது. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி கொண்டு வந்துடலாம். கொஞ்சமாக பசர் பண்ணி பண்ணி அரைச்சிங்கன்னா நல்லா சீக்கிரம் அரைச்சிடலாம். இதுக்கு வந்து நான் ஒரு கப்பு ஃபுல்லாக அளவு வச்சு சர்க்கரை போட்டிருக்கேன். நீங்கள் இன்னும் அதிகமாக வேணுன்றவங்க நீங்கள் ஒன்றரை கப்பு கூட போட்டுக்கலாம். நான் மேல் அளவு வச்சு முழுசாக சர்க்கரை வந்து ஒரு கப் அளவு போட்டிருக்கேன். அரை கப் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். ஸ்டவ்வில் வச்சு நம்ம தண்ணி அந்த கரைஞ்சி சர்க்கரை கரைஞ்சி லேசாக ஒரு கொதி வரட்டும். அப்போ நம்ம இதை அரைச்சி வச்சுருக்க விழுதை வந்து அதில் சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாதாம் அல்வா அளவுக்கு ஈக்குவலாக இருக்கும். கொதிக்க ஆரம்பித்தோடனே நம்ம அந்த விழுதை சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். பார்க்குறதுக்கு கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கிற மாதிரி தெரியும். நீங்கள் நல்லா கலந்து விட விட நல்லா கலந்துரும். இப்போ சர்க்கரை பாகோடு சேர்ந்த இந்த பலா கொட்டை விழுதோட ஒரு பிஞ்ச் அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக கலர் சேர்த்துருக்கேன். ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதை போட்டு நல்லா இனிமேல் கலந்து விட வேண்டியது தான். நம்ம நான்ஸ்டிக் இருந்தாலும் வச்சுக்கலாம், இல்லை அடிக்கனமான பாத்திரத்துலேயும் வச்சுக்கலாம். இதோட இப்போ கொஞ்சம் நான் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துருக்கேன். நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டிப்பட ஆரம்பிச்சிரும். இது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து ரொம்ப கம்மியாக தான் பிடிச்சது இதுக்கு. நான் சின்ன ஸ்பூன் அளவில் தான் போட்டிருக்கேன். ஒரு மூணு முறை போட்டதுக்கே நல்லா சுருண்டு வந்துருச்சு. கட்டிப்பட ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். நல்லா கெட்டியாயிருச்சு. அந்த பாத்திரத்தை விட்டு கழண்டு வருது பாருங்கள். நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. இதுவே சரியான பதம். இதை நம்ம வந்து ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே அந்த ஸ்பூன் வச்சு சாப்பிட்ற மாதிரியே சாப்பிட்லாம். நான் இந்த பாதாம் அல்வா ஸ்டைல்லையே பட்டர் ஷீட்டில் கொஞ்சம் ஒரு ஒரு ஸ்பூனாக எடுத்து வச்சு பேக் பண்ணியிருக்கேன்.
டேஸ்ட் ரொம்ப நல்லா வந்தது. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த டெக்ஸ்சர் பாருங்கள், பாதாம் அல்வா அளவுக்கு ஈக்குவலாக இருக்குது. நீங்கள் இது பலாக்கொட்டையை வச்சு செஞ்சேன்னு சொன்னீங்கன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே அல்வாவும் சாப்பிட்லாம். இதை பீஸ் போட முடியாது, இந்த அல்வா டெக்ஸ்சர்லேயே எடுத்து சாப்பிட்டுக்கலாம். நெய் ஏலக்காய் சுவையோட மணத்தோட நல்லா பலாக்கொட்டையில் செஞ்ச அல்வா ரெடி ஆகிடுச்சு. இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கார்னிஷிங்கும் பண்ணி சாப்பிடலாம். நட்ஸ் எல்லாம் சேர்த்து அப்படியே சாப்பிடலாம், இல்லை வெறுமனமும் சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.